இன்னைக்கு உங்க குடும்பத்துல இந்த சிவனுடைய அருளும் சிவபெருமானுடைய அந்த கருணையும் உங்களுக்கு எப்படி கிடைச்சிருக்குமா?
அவர் இதுக்கு முன்னாடி வந்து தண்ணி அடிச்சுட்டு பசங்க கூட சுத்திட்டு வீட்டுக்கு சரியா வரமாட்டாங்க. நிறைய பிரச்சனை வரும். ஒரு வருஷம் கூட எங்க அம்மா இவரை விட்டு பிரிஞ்சு போய் எங்க அம்மா வீட்டுல இவர் வேண்டவே வேண்டாம்னு சொல்லி எங்க அம்மா வீட்டுல இருந்தேன். இந்த கோயிலுக்கு வந்து சிவன் கோயிலுக்கு வந்து கயிறு போட்டு இப்ப நல்லா இருந்து இப்ப நாங்க சொந்தமா கம்பெனி வச்சிருக்கோம். கம்பெனி வச்சு இப்ப புது வீடு கட்டியிருக்கோம் புதுசா.
சிவாய நமக.
இந்த அளவுக்கு நாங்க முன்னேறினது எல்லாமே வந்து சிவனோட அருள் தான் அவருக்கு. இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க இந்த அளவுக்கு முன்னேறோம்.
இப்ப நம்முடைய கோயில வந்து இங்க ஏதாச்சும் நம்ம மந்திரம் வேற ஏதாச்சும் அந்த சூனியம் இல்ல இந்த பொருளை வச்சா நல்லா வரும் அப்படின்னு நம்ம கோயில் ஏதாவது சொன்னோமா? வேற இங்க என்ன சொன்னாங்க?
இல்ல இல்ல.
அது கிடையவே கிடையாதுங்க, கிடையவே கிடையாது.
சிவாய நமக.
உண்மையை சொல்றேன், ஐயனோட அருள் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குன்னு தவிர வேற எந்த சக்தியும் இந்த இடத்துல இல்லைங்கய்யா.
திருச்சிற்றம்பலம். அதாவது எம்பெருமான நம்ம வழிபாடு செய்கின்ற சமயத்துல இந்த மந்திரம் மாந்திரிகம் என்பதெல்லாம் எதுவுமே எடுபடாது. சிவனுடைய நாமம் மட்டுமே நம்மளை முழுசா ஆண்மை கொள்கின்ற சமயத்துல உலகத்துல எதையுமே நம்ம என்ன பண்ண ஆட்சி செய்யலாம் என்பதற்கு இதுவே உதாரணமாகும். என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் அடியேன் சொல்லிக் கொள்வது என்னன்னாக்க, சிவனை நல்லா இறுக்கி பிடிச்சிங்க, பஞ்சாட்சார மந்திரத்தை அழகாக சொல்லுங்க. வாழ்க்கையில தடம் புரண்டு எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் ஒரு கெட்ட வழிக்கு போன ஒரு அருமையான குடும்பம் இன்னைக்கு சிவத்துக்குள்ள வந்து சொந்தமாக வீடு கட்டி சொந்தமாக என்ன பண்ணிருக்காங்க, ஒரு தொழிலை இறைவன் பிடிச்சு கொடுத்திருக்காருன்னா இதுக்கு எல்லாமே எம்பெருமான் ஈசனுடைய செயல்பாடு தான் ஆகும். அப்ப சதாசிவநாதர் சிவபெருமான் எல்லோருடைய ஆத்மாக்குள்ளே உள்ள இருக்கிறாரு. அந்த தம்பியுடைய ஆத்மாவில் இருந்திருக்கிறார். ஆனா அவருக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லாம இருக்கிற சமயத்துல, புரிதல் இல்லாம இருக்கும்போது எப்படினாலும் வாழலாம் என்று வாழ்ந்திருக்கிறார். நம்முடைய ஆலயத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்படிதான் வாழணும் என்று அந்த எண்ண வழிபாட்டை அவர் காட்டியதுக்கு அப்புறம் இன்னைக்கு வாழ்க்கையில சிவனுடைய நாமத்துல ரொம்ப சந்தோஷமாக அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதேதான் நம்ம உலகத்திற்கு அத்தனை மக்களும் நம்ம வந்து சிவபெருமான கும்புறதுக்கு பரிகாரம் செய்வதற்கோ அல்லது அவர் வழிபாடு செய்வதற்கு சில பொருள் எல்லாம் வீட்டுல வாங்கி வைப்பது எதுவுமே தேவையில்லை. நம்முடைய உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்ல பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவன் சிவலிங்கம் வரிகளுக்கு ஏற்ப நம்முடைய உள்ளத்தில் எம்பெருமான் ஈசனை மனதார் வழிபாடு செய்யும் போது நம் வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் எல்லா வளமும் கொடுப்பார் என்பதற்கு இவர்களே ஒரு உதாரணமாகும். அதனால மேலும் மேலும் சிவத்தை என்ன பண்ணும் தம்பி, விட்டுறக்கூடாது. எம்பெருமான் இறுக்கி பிடிச்சுக்க உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் கொடுப்பார். ஓம் நமோ நம சிவாய நம.
அது போதுங்க, அது போதும்.
திருச்சிற்றம்பலம். சிவசிவா.